சொல்லிட்டு வணங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. லேண்டு வந்து எந்த ஊரில் கிடக்கு? அவருக்கு இவருக்கும் இங்கே ஆ இவர்
மூணு பேர் மூணு பேர் பார்ட்னர் ஐயா.
அப்போ அவர் எங்கே?
மாமா அவங்க வெளியில் போயிட்டாங்க.
சரி, அந்த லேண்டு விற்கிறதுக்கு இன்னும் திருப்பி கொஞ்சம் போர்ட்ஸ் பண்ணணும்.
அதான் என்ன என்ன பண்ணணும்னு தெரியல. ஹெல்த்துக்கும் என்ன.
ம் நீங்களே கேட்டுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ராஜவாண்டியோட தந்தை அவருக்கு வந்து உடம்பு தற்சமயத்தில் சரியில்லாமல் இருந்து கொஞ்சம் சரியாயிருக்கு. இன்னும் அது அது கொஞ்சம் பாதிப்பு இரு இருக்குது. அது என்ன ரீதியான பிரச்சனைன்னு சொல்லுங்கள் அகத்திய பெருமான்கிட்ட.
ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி, அகஸ்திய மகரிஷியை போற்றி. அப்பாவுக்கு வந்து கேன்சர் பாசிட்டிவ்னு சொல்லி இருந்தாங்க. மெடிசன் எடுத்தோம், அது சைடு எஃபெக்ட் நிறைய ஆயிடுச்சு. இப்போ வேறு மாற்று மருந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ம்
ஃபுல் ரெக்கவரி ஆகலை. உடல் மெலிஞ்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப டல்லாகவே இருக்கிற அப்படி.
சரி சரி, அகத்திய பெருமான்கிட்ட சொல்லுவோம். என்ன என்ன நோயின்னு சொன்னீங்க?
கேன்ஸ் கேன்சருங்க
அதான் அது என்ன இதில் இருக்குது?
Second stage.
அதான் பிளட்லையா அங்கேயா?
இல்லைங்க, இது கல்லீரலில்.
ம் சரி சரி. ஓம் அகத்தீசாய நமக. அது போக அந்த இடம் விற்கணும். என்ன
ஆமாங்க, அந்த இடம் விற்கணும்.
இவர் உங்கள் இவங்க பேர்லையும் உங்கள் உங்கள் மருமகன் உங்கள் மச்சான் பேர்லையும் அச்சினன் பேர்லையும் இருக்குது.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
மகா சித்த சபையின் நல் அருள்நிலை கண்டு உயர்நிலைதனை உள்ளூர அமிழ்த்தி வைத்து ஆசி வழங்கும் சபையென்று சபை நாடி வந்தமர்ந்து நற்சீடனாய் வலம் வரும் அரசபாண்டி என்னும் சீடனுக்கும் இல்லால் மழலையர்க்கும் உறவாளர்களுக்கும் நல் ஆசி வழங்கி அற்புதமாய் அகத்திய சித்தர் பெருமக்களிடம் யாம் உள்ளிட்ட அத்துணை சித்தர் பெருமக்களிடமும் நல்ல ஆசியும் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்தும் திருநீற்று சாம்பல் பெற்று வலம் வந்து நல்நிலை நோக்கி பயணப்படுகின்ற அவ்வேளைதனில் இருக்கும் குறை இடர் இன்னல்கள் தீர்வதற்குரிய ஆசிகள் வினவும் சீடனுக்கு அம்முறைதனையே பயன்படுத்தி வருகின்ற பொழுது திருநீற்று சாம்பல்தனை பயன்படுத்தி நெற்றியில் அணிந்து அதனை பருகி வலம் வருகின்ற பொழுது ஏற்றமுடன் நல்நிலை படிப்படியாய் மாற்றம் கொள்ளும் உடல் நலமதில் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அவ்விடத்தில் இருக்கக்கூடிய குறைநிலைகள் அத்தடை நிலைகள் விலகுவதற்குரிய ஆசிகளையும் அகத்தியன் யாம் நல்நிலையாய் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா.
இதுகாரும் ஆற்றிய தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் சபையோடு ஒன்றியிருக்கும் சரணாகதி நிலைக்கு உட்பட்டு அதனின்று எடுக்கின்ற பேராற்றல் கொண்ட அனுக்கிரக நிலையிலிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அந்நிலை எதிர்வரும் எதிர்வரும் நான்கு சஷ்டி திதி காலங்களுக்குள் நிறைவேறி நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
நன்றி ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாய் சபையோடு வலம் வந்து சபைக்குள் இருந்து தன்னை நாடியோர்களுக்கு சபை பற்றிய நிலைகளை அவ்வப்பொழுது உரைத்து வருகின்ற அந்நிலைக்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அருள் நிலைகாட்டி அமர்கின்றோம் யாம் சிவன்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
பயப்படாமல் இருங்க, வணங்கி நில்லுங்க. நீங்கள் செஞ்ச த தர்ம சபையோட தொடர்பு இருக்க புண்ணியமே வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்குன்னா விபூதியை கொடுத்துருக்காங்களா, அந்த விபூதியை சொன்னால் போகையிலையும் வேணால் வாங்கிட்டு போங்க. என்ன? ஓம் அகத்தீசாய நம.